தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நெல்லையில் உள்ள கடை வீதிகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நெல்லையில் உள்ள கடை வீதிகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. nellai டவுன் வடக்கு ரத வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தீபாவளி விற்பனை களை கட்டியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மக்கள் பொருட்களை வாங்குவதற்காக கடை வீதிகளில் nellai டவுன் வடக்கு ரத வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தீபாவளி விற்பனை களை கட்டியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், நெல்லையில் தற்போது தீபாவளி விற்பனை எந்த அளவில் இருக்கிறது? மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக பொருட்களை வாங்க குவிகின்றன? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். nellai டவுன் என்றாலே வடக்கு ரத வீதியில்தான் அதிகமான ஜவுளி கடைகள் நிறைந்த பகுதியாக உள்ளன. இந்த ஜவுளி கடைகள் முழுவதும் இன்று காலையிலிருந்தே மிக அதிகமாக கூட்டம் என்பது அலைமோதுகிறது. குறிப்பாக இன்னும் ஒரு வாரமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று விடுமுறை நாள் என்பதன் காரணமாக தங்கள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு பெற்றோர்கள் தங்களுக்கு தேவையான ஆடைகளை வாங்கி கொண்டு வருகிறார்கள். மேலும் இதற்கு அருகிலேயே தங்கள் குழந்தைகளுக்கு தேவையான பட்டாசுகளும் வாங்கி கொண்டு வருகிறார்கள். மேலும் தங்களுடைய தீபாவளி என்றாலே தித்திக்கும் தீபாவளி என்றாலே இனிப்பு பலகாரங்கள் மிக அதிகமாக வாங்குவது வழக்கமாக உள்ளன. அதன்படி இங்கு உள்ள இனிப்பு மற்றும் கார வகைகளை விற்பனை செய்யக்கூடிய கடைகளிலும் கூட்டம் என்பது மிக அலைமோதி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தங்களோட உறவினர்கள், நண்பர்களுக்கு இது போன்ற இனிப்பு வகைகளும் கார வகைகளும் கொடுப்பது வழக்கமாக உள்ளன. குறிப்பாக வடக்கு ரத வீதி முழுவதுமே இன்று காலையிலிருந்து பொதுமக்களின் தலையாகவே காட்சிகளை அளித்துக் கொண்டு வருகிறது. சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் தங்களுடைய வடக்கு ரத வீதியில் மட்டும் தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். மேலும் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமரா என்பது பொருத்தப்பட்டு அந்த கண்காணிப்பு கேமராக்கள் மூலமாக தங்களுடைய காவல்துறை கண்காணிப்பில் என்பது வைக்கப்பட்டுள்ளது. நெல்லையப்பர் கோவிலுக்கு அருகில் இருந்து குறிப்பாக நான்கு ரத வீதியும் மிக சிறப்பு வாய்ந்ததாக உள்ளன. ஏன்னா நான்கு ரத வீதியிலும் மிக கடைகள் நிறைந்த பகுதியாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வடக்கு ரத வீதி பகுதி மட்டுமே மிக அதிகமாக கூட்டம் என்பது அலைமோதும். குறிப்பாக பிரபலமான ஜவுளி கடைகளாக இருந்தாலும் கூட இங்கே மிக அதிகமான இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஜவுளி கடைகளிலும் கூட்டம் என்பது மிக அலைமோதி கொண்டிருக்கிறது. மேலும் சாலையோர கடைகளிலும் மிக அதிகமாக ஆடைகள் மற்றும் அந்த தீபாவளிக்கு தேவையான பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டு வருகின்றன. அதையும் தங்களுடைய பொருட்களை வாங்குவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். தொடர்ந்து தங்களுடைய இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் விடுமுறை நாள் என்பதன் காரணமாக தங்களுடைய பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு இன்று இந்த பகுதிக்கு மிக அதிகமாக வந்துள்ளதன் காரணமாக கூட்டம் என்பது அலைமோதி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்பகுதியில் வந்து இருசக்கர வாகனங்களை அனுமதிக்க கூடாது என தங்களுடைய வியாபாரிகளும் மற்றும் பொதுமக்களும் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். தொடர்ந்து தங்களுடைய இந்த பகுதி முழுவதுமே பொதுமக்களின், ஏனென்றால் tirunelveli மாவட்டம் மட்டுமில்லாமல் அண்டை மாவட்டமான தூத்துக்குடி மற்றும் கோவில்பட்டி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் மிக அதிகமானோர் இந்த வடக்கு ரதவியில் வந்து தங்களுக்கு தேவையான ஆடைகள் மற்றும் பொருட்களை வாங்கி கொண்டு வருகிறார்கள். மேலும் நீங்க நேரடியாக பார்க்கலாம், ஏன்னா சாலையோர கடைகளில் கூட இந்த கூட்டம் என்பது மிக அலைமோதி கொண்டிருக்கிறது. இன்று காலையில் வந்து கொளுத்தும் வெயிலின் காரணமாக பொதுமக்களின் கூட்டம் என்பது சற்று குறைந்திருந்தாலும் மாலை வேளைகளில் மிக அதிகமான கூட்டம் என்பது இந்த பகுதியில் இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்து கொண்டு வருகிறார்கள் எல்லா பொதுமக்கள். ஏனால் இன்னும் ஒரு வாரம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெண்கள் அடுத்த வாரம் இந்த பகுதியில் நேரடியாக தங்கள் வீட்டில் உள்ள தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருப்பதன் காரணமாக தற்போது பெண்கள் மிக அதிகமாக இந்த பகுதிக்கு வந்து தங்களுக்கு தேவையான ஆடைகளை வாங்கி கொண்டு வருகிறார்கள். மேலும் கை குழந்தைகளோடும் மேலும் தங்கள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு கடைகளிலும், குறிப்பாக மிகப்பெரிய ஜவுளி கடைகள் இருந்தாலும் சரி, சாலையோர கடைகள் இருந்தாலும் சரி, இந்த கடைகளுக்கு முன்பாக தங்களோட கூட்டம் என்பது மிக அலைமோதி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கூடுதலாக காவல்துறை தங்கள் பாதுகாப்பை அமர்த்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்களோட கோரிக்கையாக உள்ளது. மேலும் இரு சக்கர வாகனங்கள் மற்றும் மூன்று சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை வடக்கு ரத வீதி பகுதியில் அனுமதிக்க கூடாது எனவும் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். தங்களுக்கு தேவையான தீபாவளியை ஒட்டி இன்னும் ஒரு வாரமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தங்களுக்கு தேவையான பொருட்களை மிக அதிகமாக வாங்கி கொண்டு வருகிறார்கள். இது குறித்து அவங்கள்ட்ட கேட்போம். அம்மா வணக்கம்மா, எங்கிருந்து வரீங்க? குறிப்பா தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கக்கூடிய சூழ்நிலை பொருட்களை எப்படிமா வாங்கிட்டு வரீங்க?
நாங்கள் டவுனில் தான் இருக்கோம். நாங்கள் எப்போதுமே வார வாரம் வரும்போது வந்து கூட்டமே இருக்காது. இந்த தீபாவளி டைங்கிறதுனால மக்கள் நடமாட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பொருட்கள் எல்லாமே எல்லா கடைகள்லையுமே நல்லா இருக்கு. விலைக்கு தகுந்த மாதிரி பொருட்கள் தரமாகவும் இருக்குது. ஆனால் மக்கள் கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஒரு இப்போவே ரொம்ப அதிகமாக இருக்குது. எள் எள்ளு போட்டால் எள்ளு விழாத அளவில் இருக்குது.
குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்கள் அடுத்த வாரம் வருவது மிக குறைவா இருக்கும். ஏன்னா வீட்டில் உள்ள வேலைகள் இருப்பாங்க. குறிப்பாக இன்னைக்கு தான் அந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கு போனாலும் விடுமுறை என்பதால இப்ப வந்திருக்கீங்க. எப்படி இருக்கு? இல்ல வேற என்ன உங்களுக்கு ஏற்பாடு, ஏதாவது வசதிகள் செய்து கொடுக்கணுமா அந்த அரசு சார்பில்? அது தொடர்பான தகவல்.
அரசு சார்பாக வந்து அங்கங்கே தண்ணி தண்ணி குடிக்கிறதுக்கு வசதியாக வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி மக்கள் நாங்கள் உள்ளூரில் இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே எங்கெங்கே என்ன இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். அதனால நாங்கள் அந்த இடத்துல போய் தண்ணி குடிச்சிருவோம். ஆனால் தெரியாதவங்க வரும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அங்கங்கே தண்ணி டேங்க் வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
குறிப்பாக அவர்கள் தெரிவித்தது போலவே மிக அதிகமான கொடூரமான வெயில் என்பது மிக வாட்டி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில அவர்களுக்கு தேவையான குடிநீர் என்பது மாநகராட்சி நிர்வாகம் என்பது செய்ய வேண்டும் என்பது தங்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். தொடர்ந்து இந்த கோரிக்கைகள் வைத்துமல்லாமல் குறிப்பாக வரக்கூடிய பெண்களுக்கான பாதுகாப்பை அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான். என காவல்துறை என்னால் பல திருடர்கள் இந்த கூட்டத்திற்குள் புகுந்து தங்களுக்கு பெண்கள் அணிந்து வரக்கூடிய நகைகளை வந்து தங்களை பறிக்க நேரிடும். அது போன்ற சம்பவத்தில் ஈடுபடுவதற்காக குற்றப்பிரிவு போலீசாரும் தங்கள் தனிப்பிரிவாக அமைக்கப்பட்டு இங்கு மிக அதிகமான குற்றப்பிரிவு போலீசாரும் அமைக்கப்பட வேண்டும். குறிப்பாக பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், தேவையான குடிநீர் மற்றும் கழிப்படை வசதிகளை tirunelveli மாநகராட்சி நிர்வாகம் என்பது உடனடியாக செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பெண்களோட கோரிக்கையாக உள்ளது. மாலதி.
நெல்லையில் களை கட்டியுள்ள தீபாவளி விற்பனை தொடர்பான விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.